பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புறேன். காரணம் என்னன்னா, ஜனநாயக படுகொலை நடக்குதுங்க. இன்னைக்கு நம்ம பாஜகவை சார்ந்த பல இளைஞர்கள் காலங்காத்தாலேயே இந்த திமுக அரசு பண்ணக்கூடிய இந்த கொடூரத்தை கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு மெசாக்கர். அதாவது கள்ளச்சாராயம் எங்க விக்குதுன்னு அரசாங்கத்துக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் ஆளும் கட்சிக்கும் தெரியாம நடக்காது. ஆனா அதை அப்படியே விட்டுட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. அதை கேள்வி கேட்க வந்து இந்த இளைஞர்களை அவ்வளவு மோசமா காவல்துறை நடத்துறாங்க. இது இந்த ஆளும் கட்சியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தான் நடக்குது. ஸோ இந்த ஜனநாயகத்தை படுகொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிசம்னா என்ன அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குது. வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். முத கேள்வி இந்த அரசாங்கத்துக்கு என்ன அப்படின்னா, கொரோனா காலகட்டத்துல கருப்பு சட்டை போட்டு கையில ஒரு வெள்ளை கிளவுஸ் போட்டு இந்த ஒரு பிளக்கார்டு புடிச்சிட்டு இருந்தார் பாத்தீங்களா, டாஸ்மாக ஒழிக்கணும்னு. இன்னைக்கு டாஸ்மாக ஒழிச்சிட்டீங்களா? கனிமொழி அக்காட்ட ஒரு கேள்வி. அதாவது பல விதவைகள் தமிழ்நாட்டுல உருவாகிறதுக்கு காரணமே இந்த டாஸ்மாக் தான் அதிமுக ஆட்சி அப்ப சொன்ன நீங்க வாயே திறக்கலையே. இங்க இருக்கக்கூடிய பல சமூக போராளிகள் பல சமூக போராளிகள் பல நடிகர்கள் அவங்க எல்லாம் அதிமுக ஆட்சியில, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியில ஏதாவது அவலம் நடந்துச்சுன்னா உடனே குரல் கொடுப்பாங்க, மிக்சர் தின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கை இல்லை. இல்ல கண்டன அறிக்கைன்ற பேர்ல சும்மா அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்னா நீ வந்து அழுகிற மாதிரி அழுகிறியா அப்படின்னு பல நடிகர்கள், சூர்யா அவர்கள் உட்பட இவங்கெல்லாம் சைலண்டா இருக்காங்க. இது எதுக்கு நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, களத்தில் பாஜக எல் நிர்வாகிகள் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இறங்கி காலையில இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க மாநில தலைவர் சொல்லியிருக்காரு, மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜனநாயக முறை முறைப்படி இந்த ஒரு பிரச்சனையை கேள்வி கேட்கலான்னு வந்தா போலீஸ் எங்கேயும் பர்மிஷன் கொடுக்கறது இல்ல. போலீஸ் வந்து அத்துமீறிக்கிட்டு இருக்காங்க, இளைஞர்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை நீங்க பண்றது. அப்ப கைப்பாவையாக மாறிக்கொண்டிருக்கிறதா இங்க இருக்கக்கூடிய காவல்துறை? நீங்க என்ன பண்ணீங்க? இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை ரெண்டு பேரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க. ஒருத்தரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, ஒருத்தர் மேல சிவியர் ஆக்ஷன், யார்? S P, collector. அப்ப இது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் தவறு செஞ்சுட்டாங்க, அரசியல்வாதிகள்லாம் நல்லதா இருக்காங்க. நீங்க கள்ளக்குறிச்சி போய் பார்க்கணும் சார். நான் கள்ளக்குறிச்சி போய் பார்த்தேன். உண்மையிலேயே மனசாட்சி இருக்கக்கூடிய எவனா இருந்தாலும் இதுக்கு ஒரு பொறுப்பு ஏற்றிருப்பாங்க. எந்த பொறுப்பும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் திமுக ஸ்டாலின் அரசு எடுக்கவே இல்லை. இதோட அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஏதாவது பேசி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு சைலண்டா இருக்காங்க பாருங்க. இதே மணிப்பூர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதற்கு குத்தம் சொல்றதுக்கு வரக்கூடிய கனிமொழி அக்காவும் சரி, இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகளும் சரி, நம்ம ஊர்ல இத்தனை வருஷமா பத்து வருஷமா வேற கட்சி ஆண்டுச்சு, ஆனா ஏதாவது ஒரு சாராய சாவு இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஐம்பது பேர் கொத்து கொத்தா செத்துருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் நம்மளோட சிஎம் அந்த இடத்துல வந்து விசிட் பண்ணல. ஏன்? அரசாங்க ஃபங்க்ஷன் நீங்க உங்களுக்கு விசிட் பண்ண தெரியுது, அங்க போய் நீங்க வந்து விழாவை விழாவை சிறப்பிக்கிறீங்க.
இங்க வந்து ஏன் இந்த கேள்வி கேட்க முடியல? மக்கள் மக்களை சந்திச்சு கையை கொடுக்க முடியல. எங்க மாநில தலைவர் வந்தாரு, வந்து முப்பத்தி நாலு வீட்டுக்கும் போனாரு. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அவல நிலையை நீங்க பார்க்கணும், அவ்வளவு கொடுமையா இருக்கு. அதாவது பிரெட் வின்னர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்க தான் இந்த அவங்க இருந்தாதான் இந்த குடும்பம் ஓடும். அவங்களுக்கு இப்ப அவங்க இல்ல அப்படின்னு அந்த குடும்பம் நடத்துறதுக்கே வழி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால ஒரு லட்சம் ரூபாய் இமீடியட்டா கொடுக்குறேன் அப்படின்னு எங்க மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு, திரு அண்ணாமலை அவர்கள். இது எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, நீங்களே கண்டிக்கிறீங்க, பத்து லட்சம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, நீங்க ஒரு லட்சம் ஏன் கொடுக்குறீங்கன்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாங்க அரசாங்கம் கிடையாது. எங்க தவற மறைக்கிறதுக்கு நாங்க இதை கொடுக்கல, வேற வழியே இல்ல. நாளைக்கு அடுத்த காரியம் என்ன பண்றது, அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு கையை கொடுக்குறோம். அதுக்காக தான் இந்த ஒரு லட்சம் ரூபாய். இந்த பத்து லட்சம் ரூபாய் இவங்க கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இதே மாதிரி மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. பத்து லட்ச ரூபா கொடுத்து வாயை மூடிட்டாங்க. இணையதளத்துல ஏதாவது ஒரு ஒரு காமெடியா அதை கொண்டு போறாங்க, பரவாயில்லப்பா அப்படி சாவறதுக்கு இப்படி செத்தா பத்து லட்சம் கிடைக்குமேன்னு. அதுக்குள்ள இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையை பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இப்படி ஒரு அவலநிலை இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் வேலு அவர்கள் எதுவுமே சொல்லல, முத்துசாமி அவர்கள்லாம் என்ன சொன்னாருன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த நேரத்துல காலையில குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லக்கூடாது, கொந்தளிக்குதான். குடிகாரனுக்கு வேண்டி எவ்வளவு ஒரு சப்போர்ட் பாருங்க. ஏன்னா அங்கிருந்தானே காசு வருது, நல்ல சாராயமும் சரி கள்ளச்சாராயமும் சரி அங்கிருந்தானே காசு வருது. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அந்த மாவட்ட தலைவர் அவரோட நாலேஜ் இல்லாம இது நடக்காது. அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் அவங்களுக்கு தெரியாம இது நடக்காது. இதெல்லாம் இவங்க ஏன் மூடி மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா, இது இப்ப ஸ்டாலின் மசாக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. மசாக்கர்னா படுகொலை. அரசாங்கத்தோட ஒரு ஒரு மேற்பார்வை இல்லாததுனால, இல்ல அரசாங்கத்தோட அந்த கொல்யூஷன்னால, அரசாங்கத்தோட சேர்ந்து இவங்க செயல்படுறதுனால இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. சோ இதை மூடி மறைக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து தமிழக மக்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். காசு வாங்குறோம், ஓட்டு போடுறோம், கடைசியில எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விடுறாங்க பாரு. நீ செத்தா உனக்கு பத்து லட்சம், நீ ஆஸ்பத்திரியில இருந்தாலும் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபா, கண்ணு போச்சா அதுக்கு ஒரு அமௌண்ட், கை காலு கிட்னி எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட். கடைசியில பார்த்தா நீ ஒரு விற்பனை பொருளா தான் இருக்க. அதற்கு காரணம் நீங்களும் நானும் தான். காரணம் என்ன? இந்த ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா இது வாங்கி விலை மதிக்க முடியாத இந்த ஓட்டை நம்ம வித்துறோம். ஸோ கை கூப்பி பாஜக தரப்புல இருந்து நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அரசாங்கத்தை புறக்கணிக்கணும், இந்த அரசாங்கத்தை இங்கிருந்து ஓட விடணும். திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும். உண்மையிலேயே மனசாட்சி இருந்ததுன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும். ஆக ஆக எடப்பாடி பதவி விலகணும்னு போன தடவை சொன்னீங்கல்ல, இந்த தடவை எல்லாருமே கேட்கறாங்க. நீங்க வந்து நியூஸ் மீடியாவை மசில் பண்ண ட்ரை பண்ணலாம், எங்க எங்க தொண்டர்கள் எல்லாம் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு கொண்டு போய் பஸ்ல வச்சு இந்த மாதிரி அடைக்கலாம், டீடைன் பண்ணலாம். டீடைன் பண்ண வேண்டியது கூண்டாஸ் ஆக்ட்ல போட வேண்டியது. அந்த நபர், இந்த சாராயம் காய்ச்சின நபர், அவர் மேல, அவர் பேர் வந்து கண்ணுக்குட்டி. நான் அந்த இடத்துல போய் கள்ளக்குறிச்சியில போய் பார்த்தேன். அவர் பேர் வந்து கண்ணுக்குட்டி. அவர் வீட்டுல யாரோட ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு? ஸ்டாலின் அவர்களோட ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அப்ப ஆதரவு எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்லாம் எப்படின்னா ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க போலீஸை. கலெக்டரை மாத்தினாங்க பாத்தீங்களா? இந்த கலெக்டரே ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி தான் நடந்திருக்காங்க. சோ அரசாங்கத்தையும் அரசாங்க இயந்திரத்தையும் ஸ்தம்பிக்க வச்சு தன்னோட பெனிஃபிட்டுக்கு வேண்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு வெகு விரைவில் மக்களால் விரட்டப்படும் அப்படிங்கிறது எங்களோட கருத்து.